Hello everyone, good morning. This is Ranjitha from WoW Mann Manam. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு முக்கியமான வேலை பண்ணலாம். ஸ்ட்ராபெரியில் வீட்டில் வாங்கின ஸ்ட்ராபெர்ரி பழத்துலேருந்து சீட்ஸ் கலெக்ட் பண்ணலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து ஒரு 2 டைம்ஸ் வந்து நான் ஸ்ட்ராபெர்ரி சீட்ஸ் வாங்கி ட்ரை பண்ணேன் நர்சரிஸில் வந்து. பட் அது வந்து வரவே இல்லை. மேபி அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு இன்னும் கிளியராக தெரியலன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அந்த சீட்ஸ் வந்து மேபி வரல. ஸோ அது நம்ம கையில் கிடையாது. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுவோம். 2 தடவை வாங்கி ட்ரை பண்ணி அது வரல. ஸோ நம்ம வந்து பழத்துலேருந்து நம்மளே சீட்ஸ் எடுக்க ட்ரை பண்ணுவோன்ட்டு ரொம்ப மைன்யூட்டாக இருக்க சீட்ஸு. இந்த சீட்ஸ் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து கடுகு கூட இல்லை, சிசமி சீட்ஸ் இருக்குல்ல, எள்ளு, அந்த ஒரு எள்ளையே ஒரு 5ஆக பிரித்தா எவ்வளோ சைஸில் இருக்குமோ அந்த சைஸில் தான் இந்த ஸ்ட்ராபெர்ரி சீட்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து நர்சரியில் வந்து சீட்ஸ் வந்து 120 ருபீஸ்க்கு 90 ருபீஸ்க்கெல்லாம் வாங்கியிருக்கோம். ஏன்னா அது வந்து அதுலேயும் ஒரு 15 to 20 seeds தான் இருக்கும். ஸோ நான் நினச்சேன் என்ன இவ்வளோ காஸ்ட்லி, அதுவும் இவ்வளோ கடுகை விட ரொம்ப புள்ளி மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நினச்சேன். பார்த்தா எனக்கு இப்போ தான் தெரியுது, இதுக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு பெரிய டைம் டேக்கிங் வேலை இருக்குது. ஸோ அதனால தான் அவங்க வந்து அந்த சீட்ஸ் வந்து காஸ்ட்லியாக வச்சுருக்காங்க. ஏன்னா இது வந்து ஃபஸ்ட்டு எடுக்கணும், அப்புறம் அதை வந்து கரெக்டாக சேகரித்து பேக்கெட் பண்ணுறது எல்லாமே ஒரு பெரிய வேலை தான். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணுவோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களால மட்டும்தான் இதை பண்ண முடியும். இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா நம்ம இதை பண்ணவே முடியாது. ஸோ நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக ஜூம் பண்ணி காட்டுறேன். மற்றபடி இந்த சீட்ஸ் வந்து ரொம்ப குட்டி தான். ஸோ வந்து நம்ம வந்து இதை கலெக்ட் பண்ணி ட்ரை பண்ணுவோம். Garden, Terrace கார்டனாக இருக்கட்டும், வீட்டு தோட்டமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். எல்லாமே ஃபஸ்ட் டைம்லேயே எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும்னு நம்ம யோசிக்க முடியாது. ஸோ மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணுவோம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு டைமில் வந்து சக்ஸஸ் ஆகும் விஷயங்கள். வந்து நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் இந்த சீட்ஸை உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக. ஸோ அதனால தான் இந்த அளவுக்காவது தெரியுது. பார்த்தீங்கன்னா நல்லா ஜூம் பண்ணால் தான் தெரியும், இல்லைன்னா இது ரொம்ப குட்டி தான். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், இதை காய வைக்கிறதுலாம் பெரிய வேலையே இல்லை. ஏன்னா இது வந்து 4வது சீடு 5வது சீடு எடுத்துகிட்டு இருக்கிறப்ப முதல் 3 சீடு காஞ்சிரும். ஸோ இதை வந்து நான் வந்து கலெக்ட் பண்ணி ஒரு பேப்பரில் மடித்து வச்சுக்கிட்டேன். ஸோ அந்த மடித்து வச்சதை வந்து நம்ம வந்து மண் கலவை ரெடி பண்ணி நம்ம அதை வந்து விதைக்கலாம். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஸோ நான் இவ்வளோ சீட்ஸ் எடுத்திருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு 50 சீட்ஸ் இருக்கும். ஒரு 2 ஸ்ட்ராபெரியில், அதுவும் ஃபுல்லாக சீட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணலை. ஸோ நான் அதை வந்து என்ன பண்ண போகிறேன், இந்த இதில் போட்டு வைக்க போகிறேன். ஸோ இது எப்படி இது வந்து முளைக்குதா வளருதா அப்படிங்கிறத நம்ம அப்கமிங் வீடியோஸில் நம்ம பார்க்கலாம்.
பார்த்தாலே கண்ணுக்கே தெரியல. ஸோ எதையுமே வேஸ்ட் பண்ணாமல், இப்போ ஒரு வேளை நீங்கள் இதை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா மண்ணோட மிக்ஸ் பண்ணி இந்த சீட்ஸை வந்து நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா எதுவுமே மிஸ் ஆகாமல் போகும். ஏன்னா இது அவ்வளோ குட்டி இல்லை. ஸோ நம்ம அந்த மாதிரி தான் நம்ம பண்ண முடியும். எல்லாருக்குமே ஸ்ட்ராபெர்ரி பிளான்ட் மேலே ஒரு ரொம்ப பெரிய க்ரேஸ் இருக்குது. அதுவும் சென்னை வெதருக்கு வருமா என்னங்கிறது எனக்கு ஷுவராக தெரியல. பட் இந்த கிளைமேட்டுக்கு வருது நிறையா. இப்போ வந்து ஸ்ட்ராபெர்ரி வந்து நிறைய நர்சரியில் வந்து விற்கிறாங்க. வீட்டில் மாடி தோட்டத்திலே வச்சுருக்காங்க. ஸோ நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம், எல்லாத்தையுமே ட்ரை பண்ணுவோன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இதுங்க எப்படி வளர்றாங்க அப்படிங்கிறத நான் வந்து ஃப்யூச்சர் வீடியோஸில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஸோ இது எல்லாத்தையும் போட்டு மேலே வந்து லைட்டாக மண் தூவி விட்டு தண்ணி ஊற்றணும். ஸோ நான் ரெண்டு இதில் பிரித்து போட்டிருக்கேன். ஸோ இதுலேயும் இன்னொரு ஒரு டப்பாலையுமே நான் போட்டிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் போடாமல் நான் கொஞ்சம் சீட்ஸ் வரை எடுத்து வச்சுருக்கேன். சப்போஸ் வரலன்னா வேறு மாதிரி வேறு மெத்தடில் ட்ரை பண்ணுறதுக்காக. ஸோ வீட்டில் வந்து குழந்தைங்க வந்து ஸ்ட்ராபெர்ரி பிளான்ட் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. ஸ்ட்ராபெர்ரி வரும், ஸ்ட்ராபெர்ரி வரணும் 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காகவே முதல்ல ட்ரை பண்ணுறதே தான் இது. ஸோ இந்த மந்த்து நம்ம போட்டிருக்கோம், பார்ப்போம் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு மேலே வந்து மண்ணை தூவி விட்டு லைட்டாக நம்ம தண்ணி விட்டோம் அப்படின்னா, தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அப்பப்போ தண்ணி விட்டால் போதும். இதில் வந்து நான் நிறைய சர்ச் பண்ணி பார்த்ததுல சீட்ஸ் வந்து மண்ணில் போட்டு மூடவே கூடாதுன்னெலாம் போட்டிருந்தாங்க. ஸோ ஓகே, இது இந்த மெத்தட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஸோ செட் ஆகலைன்னா நம்ம இன்னும் வேறு மாதிரியான மெத்தடு ட்ரை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா WoW Mann Manam like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening. Thank you.